Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு டேஸ்டியான recipe வீடியோ தான் பார்க்க போகிறோம். vendaikaai poriyal. வெண்டைக்காய் பொரியல் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் வேணான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி பொரியல் செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம இந்த பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவுமே சிம்பிளான recipe தான், பட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அந்த கடாயில் வந்து நான் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். குக்கிங் ஆயில் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதுமே வந்து நம்ம லை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுமே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு இதை வந்து நல்லா வதங்க விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இதில் கடைசியில் வந்து நான் மிளகா பொடியும் சேர்ப்பேன். அதனால் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். அப்போ காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்குறதுக்கு தே உப்பு வந்து போட்டுக்கிறேன். மொத்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை நான் எப்பயுமே சேர்த்துட்றேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து முன்னாடியே வந்து நல்லா கழுவி அதை ட்ரை பண்ணி அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து பிசு பிசுப்பு எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் அந்த பொரியல் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். நீங்கள் பிசு பிசுன்னு அந்த கழுவுன ஈரத்தோடயே போட்டிங்கன்னா அது நல்லா பிசு பிசுன்னு பிடிச்சிக்கிறோம். ஸோ எப்பயுமே எந்த பொரியலோ குழம்போ எது செஞ்சாலுமே வெண்டைக்காயை கழுவி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி அப்புறம் செஞ்சீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த வளவளப்பு தன்மையே வராது. இப்போ நான் இந்த மாதிரி வெண்டைக்காய் எடுத்துட்டேன். இதில் வந்து பாருங்கள், இந்த அளவு பீஸ், இந்த பீஸ் இந்த அளவு தான் வந்து நான் இதில் சேர்க்க போகிறேன். இந்த அளவு தான் கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி எல்லா பீஸையும் கட் பண்ணி பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ இதை வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வெங்காயம் அந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிளறி விட்டு இதை வந்து மூடி போட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டு குக் பண்ண போகிறோம். அப்பப்போ வந்து எடுத்து எடுத்து கிண்டி விட்டுக்க போகிறேன். நல்லா வந்து அது வெந்து வரணும். சிம்மிலே வேகட்டும். நம்ம ஸ்பீடாக வச்சோன்னா கண்டிப்பாக அடி பிடிச்சிரும். ஸோ சிம்மிலேயே வந்து நீங்கள் வச்சு வச்சு எடுத்து எடுத்து விட்டு கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், எடுத்தாச்சு. நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போது இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் பாருங்கள். எந்த ஒரு ட்ரை இதுவே இல்லை, வளவளப்பு தன்மையே இல்லை, நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போது இதில் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டிலே அரைச்சது இது வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டு திருப்பி வந்து நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து சிம்மிலே அப்படியே வச்சிடலாம். அப்போ வந்து நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் அந்த அது எல்லாமே அந்த வெண்டைக்காயில் வந்து நல்லா கோட் ஆகிடும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்படியே சாப்பிட்டாலுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த டேஸ்ட்டை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இதில் துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்க போகிறேன். இதில் ஒரு நாலஞ்சு பத்தை துருவின தேங்காய் எடுத்து அதை மிக்சியில் போட்டு ஓட்டி எடுத்திருக்கேன். அந்த துருவின தேங்காயை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து செய்யும் போது பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் மசால் பொடியோடு ஸ்கிப் பண்ணாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம், அப்படியே வந்து சாப்பிட்டாலுமே நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. இன்னும் தேங்காய் சேர்க்கும் போது இன்னுமே உங்களுக்கு அளவும் கூட தெரியும், டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. தேங்காய் சேர்த்து திருப்பி ஒரு மூடி போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து சிம்மிலே வந்து வதக்கி விட்டுருங்க. டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் நீங்கள் எடுத்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா பிடிச்சிரும் கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எடுத்து ஒரு டூ டைம்ஸ் வந்து கிண்டி விட்டுட்டிங்க அப்படின்னா வந்து நல்ல டேஸ்டியான vendaikaai poriyal வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். வளவளப்பு தன்மை சுத்தமாக இல்லை. இது வெண்டைக்காய் பொரியலில் வந்து ஒரு வளவளப்பு தன்மை எப்பயுமே யார் செஞ்சாலுமே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வளவளப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய பேர் அந்த வளவளன்னு இருக்குன்னே வெண்டைக்காய் செய்யவும் மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான recipe தான். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் வேணான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செய்யும்போது நெக்ஸ்ட் டைமும் இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து இது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த சைடிஷ் வந்து நீங்கள் எது கூட வச்சு வேணால் ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். சப்பாத்திலுமே ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதம்லுமே எந்த குழம்பு வச்சாலும் இதை சைடிஷாக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வெண்டைக்காய் வாங்கும்போது இந்த மாதிரி பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.